நம்முடைய தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய.
ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுது தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அகில இந்திய அண்ணா திமுகவும் தங்களது தேர்தல் பிரச்சாரத்தில் ஏதோ நடைபெறுகிற தேர்தல் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு யுத்தம் என்பதாக, ஒரு போட்டி என்பதாக இவர்கள் பிரச்சாரத்தின் காரணமாக திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நடைபெறுவது நாடாளுமன்ற தேர்தல், நடைபெறுவது நரேந்திர மோடிக்கும் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அவருக்கும் இருக்கிற தேர்தல், நடைபெறுவது பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கும் காங்கிரஸ் தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கும் இருக்கிற தேர்தல். தெளிவாக புரிந்து கொண்டாக வேண்டாம். நாடு காப்பாற்றப்பட வேண்டுமானால் அது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அமைகிற அணி வெற்றி பெற்றால் மாத்திரமே நாடு காப்பாற்றப்பட. இதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலை திசை திருப்புவதற்காக நடைபெறுகிற முயற்சியில் நாம் பலியாகிவிடக் கூடாது என்பதற்காக இந்த கருத்தை வலியுறுத்துகின்றேன். இதுக்கு நடுவுல சில கோமாளி கூத்தெல்லாம் இருக்கு. திடீர் இட்லி திடீர் சாம்பார் மாதிரி திடீர்னு முதலமைச்சர் ஆகிறது, திடீர்னு அமைச்சர் ஆகிறது. நேற்று வரையில் ஒண்ணும் இல்லாம இருந்தாலும் தொலைக்காட்சியில பேட்டி கொடுக்கிறார், திடீர்னு துண்டை போட்டு வராரு. பார்த்தா அது என்னமோ எழுத்துலாம் எழுதி இருக்கு, தொப்பி போட்டுக்கிறதுக்கு வெக்கம். என்ன ஞானிங்க! தமிழ்நாட்டுக்கு தலைவராக அவர்கள் தேர்ந்தெடுக்க விருப்புவது என்ன ஒரு அருமையான ஆள் தெரியுமா? கூடங்குளம் உதயகுமார் ஆயுதங்கள் வைத்திருந்ததாக அரசாங்கம் அவர் மீது குற்றம் இருக்கிறது, வெடிகுண்டுகள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவங்கதான் தேர்வு. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்காக சில பேர் கட்சி நடத்தலாம், தேர்தலை போட்டியிடலாம். ஆனால் நிச்சயமாக ஆட்சி அமைப்பதற்கான எண்ணம் இல்லாமல், வெற்றி பெறுவதற்கான எண்ணம் இல்லாமல் காங்கிரசுக்கு எதிரான வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போய்விடக் கூடாது என்பதற்காகவே களமிறங்கியிருக்கிற கட்சி தான். அதற்கு வாக்களிக்கிற வாக்கு என்பது தேசத்தின் நன்மைக்கு எதிராக அளிக்கிற வாக்கு. நரேந்திர மோடி முதன் முதலாக முதலமைச்சராக பொழுது, இப்ப நிஜமாவே தண்ணி கொடுங்க. அது ரகசியம் ஒண்ணு இல்லைங்க, தேர்தல் அறிவிப்பு வந்ததுனால 10 மணிக்கு மேல பேசக்கூடாதான். நான் பாட்ட நேரம் தெரியாம பேசிவிட்டா என்ன பண்றது? தண்ணி பாட்டில் கொண்டு வந்து பையன் நான் நிறுத்தி போறேன்னு சொன்னேன்.
நான் அதிகம் படம் பார்ப்பதில்லை, ஆனால் பார்த்த ஒரு சில படங்கள் நல்ல படங்கள். அதில் ஒரு படம் இந்தியன். கமலஹாசன் அவர்கள் இந்தியன் தாத்தாவாக வருவார்கள். அதுல ஆர்டிஓ ஆபீஸ்ல லஞ்சம் வாங்குவான். இந்த தாத்தா கிட்டக்க போய் இந்த ரெண்டு விரலால அந்த அந்த இடுப்பு கிட்ட அப்படி சுத்துவார். அவன் சுருண்டு விழுந்து கேட்டுரும். பார்த்துருக்கீங்களா? இன்னொரு இடத்துல பலசாலி வருவா, அந்த ரெண்டு விரலால் இவர் தாத்தா பண்ணுவார். நம்மெல்லாம் பயங்கரமா தேட்டரில் கைதட்டும். ஊழல் வாங்கினவனை எவனாவது ஒருத்தன் வீழ்த்தினா மக்களுக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அது அபாரமான சந்தோஷம். ஆனா திரையில நீங்க பார்த்த இந்தியன் தாத்தா செய்தாரே, அது வர்மக்கலை. நான் அந்த வர்மத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனமா கேளுங்க. இது ரெண்டு விரல் வர்மம் இல்லை, ஒரு விரல் வர்மம். ஊழல் மயமான ஆட்கள் அத்தனை பேரையும் ஒவ்வொருத்தனையா போய் இந்தியன் தாத்தா போய் குத்தி குத்தி பண்றார்ல, அத்தனை பேரையும் செய்யறதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரு விரல் மர்மக்கலை என்னவென்றால், ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி காலையில குளிச்சு முடிச்சு கடவுளை பிரார்த்தனை பண்ணி நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சு தேர்தல் வாக்குச்சாவடிக்கு போய் அந்த இடத்துல தாமரை சின்னம் எங்க இருக்குன்னு பார்த்து ஒரு விரலை பயன்படுத்தி ஒரு குத்து குத்துங்க. கடந்த தேர்தலிலே தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்டிருந்த பொழுது பல பேர் என்னிடத்திலே வந்து சொன்னார்கள். நான் இங்கு பகிரங்கமாக சொல்கின்றேன். என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ நல்லவன், உன் கட்சி நல்ல கட்சி. அப்பொழுது நீங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவித்த அத்வானி அவர்கள் நல்ல மனிதர், வாஜ்பாய் நல்லவர், உங்கள் சாதனைகள் நல்ல சாதனைகள், உனக்குத்தான் நான் வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் நீ ஜெயிப்பாயா? ஜெயிக்க மாட்டேன். அதனால நாங்க அந்த கட்சிக்கு அம்மாவுக்கு ஓட்டு போடுறோம்னு போட்டாங்க. நான் சொல்றேன், இப்பவும் அதே சொல்றேன். என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிறது 39 தொகுதி, பாண்டிச்சேரி சேர்த்து 40ன்னு வச்சுப்போம். இந்த 40 தொகுதிக்குள்ளதான் ஜெயிச்சாகணும், சரிதானே? ஒரு கணக்குக்கு 20க்கு மேல வச்சுப்போமே. அவ்வளவு எம்பிக்களை ஜெயிச்சு ஒருத்தர் பிரதமர் வேட்பாளர், 270 எம்பிக்களை நாங்க ஜெயிக்க வச்சு நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர். நீங்க நல்ல ஆளுதான், திறமையான ஆளுதான், சக்தியான ஆளுதான், உண்மையிலே நீங்க பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறோம். ஜெயிப்பியா? ஜெயிக்க மாட்டேன். அதனால ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள நரேந்திர மோடி அவர் தான் பிரதமர் ஆவார். அதனால போன தேர்தலில் இல கணேசனுக்கு என்ன சொன்னேனோ அது இந்த தேர்தல் இவருக்கு சொல்லி மோடி பிரதமராக இருக்கிறதுக்காகவே ila ganesan இருக்கிறதுனால இவங்கெல்லாம் சொன்னபடி தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து இந்த முறை உறுதியாக வாக்களித்து கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறச் செய்வோம் என்றுதான் மக்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கின்றனர்.